முருகா சரவணபவ. அருணகிரிநாதர் அருளிய திருச்செந்தூர் திருப்புகழ் பாடல். தொந்தி சரிய மயிரே வெளிறநிரை தந்த மிசைய முதுகே வளையஇதழ் தொங்க வொருகை தடிமேல் வரமகளிர் நகையாடி தொண்டு கிழவ னிவனா ரெனஇருமல் கிண்கிணி முனுரையே குழறவிழி துஞ்சு குருடு படவே செவிடுபடு செவியாகி வந்த பிணியு மதிலே மிடையுமொரு பண்டி தனுமெ யுறுவே தனையுமிள மைந்த ருடைமை கடனே தெனமுடுக துயர்மேவி மங்கை யழுது விழவே யமபடர்கள் நின்று சருவ மலமே யொழுகவுயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின்மிசை வரவேணும் எந்தை வருக ரகுநா யகவருக மைந்த வருக மகனே யினிவருக என்கண் வருக எனதாருயிர் வருக அபிராம இங்கு வருக அரசே வருக முலையுண்க வருக மலர்சூ டிடவருக என்று பரிவினொடு கோசலை புகல வருமாயன் சிந்தை மகிழ மருவார குறவரிள வஞ்சி மருவு மழகா அமரர்சிறை சிந்த அசுரர் கிளைவேரொடு மடிய அடுதீரா திங்க ளரவு நதிசூ டியபரமர் தந்த குமர அலையே கரைபொருத செந்தி நகரிதனிலே மருவிவளர் பெருமாளே.
முருகா சரவணபவ.